ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் கேட்டை நட்சத்திரமும் புதன்கிழமையும் சேர்ந்து வருகிறது. ரொம்பவே அதீத சக்தி வாய்ந்த இந்த ஒரு மணி நேரத்தை தவற விடாதீங்க. நாளைய தின சிறப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்று 10/6/2025 முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டை முதல்ல பார்த்துடலாம். இன்று இரவு 7 மணிக்கு மேலே கேட்டை நட்சத்திரம் பிறகுது. செவ்வாய்க்கிழமை கேட்டை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உங்கள் கையால் ஒரு 10 ரூபாய் இல்லை 20 ரூபாய்க்கு அரளிப்பூ வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். வாய்ப்பு இருக்கிறவங்க இன்று இதை செய்யுங்க. பௌர்ணமி திதியும் சேர்ந்து இருக்கு. அம்பாளின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் ஒரு சேர அனைவருக்குமே கிடைக்கும். சரி, இப்போ நாளைய தினம் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். இதனால் கடன் தீர்ந்து selvam பெருகும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் படிப்பிற்காக ஒரு நாள்னே சொல்லலாம். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் குழந்தைகளுக்கு. புதனுக்குரிய நட்சத்திரம் கேட்டை. புதன் பகவானை வழிபாடு செய்தாலே அறிவாற்றல் அதிகரிக்கும். புதன் புத்திகாரகன். நாளை மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள, இதுதான் புதன் ஓரை அப்படின்னு சொல்லுவோம். மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்குள்ள ஒரு 2 நோட்டு, 2 பேனா, 2 பென்சில் வாங்கி ஒரு ஏழை குழந்தைகளுக்கு உங்கள் கையால் தானம் கொடுங்க. குறைஞ்சபட்சம் இந்த தானம் செய்யலாம். உங்களுக்கு பொருளாதார வசதி இருந்தது அப்படின்னாக்கா படிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது உங்கள் வசதியை பொறுத்தது. முடிந்தால் நாளை தினம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு போங்க. நவகிரக சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலில் புதன் பகவானுக்கு 2 மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஏற்றி இந்த நோட்டு புத்தகத்தை புதன் பகவானின் பாதத்தில் வச்சு அர்ச்சனை செஞ்சதுக்கப்புறம் கூட இந்த நோட்டு புத்தகத்தை ஒரு ஏழை குழந்தைகளுக்கு தானம் கொடுக்கலாம். சிறப்பான பலன்களை கொடுக்கும். நாளை பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிடுவாங்க. அதனால பெற்றோர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் நீங்கள் செய்யுங்க. அதி அற்புதமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். புதன் பகவானுக்குரிய தானியம் பச்சை பயிறு. 1/2 கிலோ பச்சை பயிறு வாங்கி யாராவது ஒருத்தருக்காவது தானம் கொடுங்க. இல்லைன்னா புதன் பகவானுக்கு பச்சை பயிறு தானியத்தில் சுண்டல் செய்து அர்ச்சனை செஞ்சுட்டு அங்கே கோவிலுக்கு வரக்கூடிய ஒரு 4 பேருக்காவது தானமாக கொடுங்க. சிறப்பான பலன் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சேரும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த வழிபாட்டை நாளைய தினம் செய்கிறவங்களுக்கு பெரிய அளவில் பிள்ளைகளுக்கு கல்வி வந்து கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். படிக்காத பிள்ளைகள் கூட நல்லா படிப்பாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் புத்திக்காரகனாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய செல்வ செழிப்பு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடியவங்களாக இருக்காங்க. அதனால தான் புதன் பகவானுடைய அதிதேவதையாக பெருமாள் இருக்கார். புதன் பகவானுக்குரிய கிழமையாக இருக்கப்படுவது புதன்கிழமை.
புதன்கிழமை செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் நம்முடைய அறிவு வளர்ச்சியை மேம்படுத்துறதோட பண வரவையும் அதிகரிக்கும். நம்முடைய கையில் பணம் தாராளமாக புழங்கணும் அப்படின்னா சுக்கிரனின் அம்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி புதன் பகவானோட அம்சமும் இருக்கணும். அப்படி இருந்தாக்கா பண வரவு அதிகரிக்கும். புதன் பகவானுக்குரிய கிழமையான புதன்கிழமை அன்று புதன் பகவானுக்குரிய ஒரு தானியத்தை வச்சு நீங்கள் இந்த முறையில் பரிகாரம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக 5 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு பண வரவு அதிகரிக்கும். முதல்ல அதுக்கு நம்ம உழைக்கணும், கடினமாக உழைக்கணும், நேர்மையாக இருக்கணும், நம்முடைய முயற்சியை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கணும். அதோட இந்த பரிகாரத்தையும் செய்து பாருங்கள். இதை புதன்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும். இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சிடுங்க. புதன் பகவானுக்குரிய தானியமாக பச்சை பயிறு எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க வெந்தயமும் புதன் பகவானுக்குரிய தானியம். இது குரு பகவானின் அம்சம் பொருந்திய மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதுனால கூடுதல் பலன் உண்டு. வெந்தயம் மகாலட்சுமிக்குரிய தானியமாகவும் இருக்குது. யார் ஒருத்தர் வீட்டில் வெந்தயம் நிறைவாக இருக்கோ அந்த வீட்டில் பண வரவிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. நம்முடைய முன்னோர்கள் பலரும் வெந்தய டப்பாவில் தான் தங்களுடைய பணத்தை சேர்த்து வைக்கும் பழக்கத்தை வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த வெந்தயத்தை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். புதன்கிழமை இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 ரூபா காசு எடுத்துக்கோங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கோங்க. அந்த நாணயத்தின் ஒரு பக்கத்தில் 520ங்கிற எண்ணெய் பச்சை நிற பேனா, ஸ்கெட்ச் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. 520. மற்றொரு பக்கத்தில் முடிவிலி வடிவத்தை வரையணும். அதாவது இன்ஃபினிட்டி சிம்பிளை வரையணும். இதோட 5 எண்ணிக்கையில் வெந்தயத்தை எடுத்து நம்ம படுக்கும் தலையணைக்கு கீழே வச்சிடணும். படுக்கும் பொழுது நம்மகிட்ட நிறைய அதிக அளவில் பணம் இருக்குது, அதனால் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம கற்பனையோடு படுக்கணும். மறுநாள் காலையில் எழுந்து தலையணைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நாணயம் வெந்தயத்தை பார்த்து தான் நம்ம கண்முழிக்கணும். இப்படி தொடர்ச்சியாக 5 நாட்கள் செய்துட்டு இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தலையணை கீழே வச்சிங்க இல்லையா, அதை காலையில் கண் விழிக்கிற மாதிரி இப்படி 5 நாளும் நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. 5 நாட்கள் முடித்து 6வது நாள் காலையில் அந்த 5 ரூபா காசு எடுத்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சுக்கோங்க. வெந்தயத்தை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்படி செய்யறதுனால நம்ம எதிர்பார்க்காத பண வரவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பணம் வீண் விரயங்கள்லாம் தவிர்க்கப்படும். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வெந்தயத்தை வச்சு இந்த முறையில் எளிமையான ஒரு பரிகாரத்தை செய்கிறவங்களுக்கு புதன் பகவானின் அருளால் பண வரவு அதிகரிக்கும். இப்போ நான் சொன்ன இந்த 2 பரிகாரம் 2 வழிபாடையும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செய்து பாருங்கள். நல்ல பலன் கிடைக்கும். அதை கண் கூட நீங்கள் பார்க்கலாம். புதன் பகவானை முழு மனதோடு வேண்டிக்கிட்டு செய்யுங்க. பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. செல்வ செழிப்பையும் நம்ம சிறந்து விளங்கலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.